அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடியில் வந்து திமுக நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்ற செய்தி வந்துட்டுருக்கு. இதனுடைய முழு விவரம் என்ன?
நல்ல கேள்வி. திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அங்கே இருக்கிறாரு, அப்போ எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அப்போவே உண்மைத்தன்மை தானே அவர் கொடுத்தது. இப்போதான் உங்களுக்கு தெரியுதா திருச்சபையில் வந்து இவ்வளோ முறைகேடுகள் நடந்திருக்குது, இதை தட்டி கேட்டிருக்கிறாரு சேவியர் குமார், அதுக்காக வெட்டி இருக்கிறாங்கன்றது இப்போதான் உங்களுக்கு அந்த உண்மைத்தன்மை தெரியுதா?
Times Of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்லேயும் சரி, டிவி சேனல்கள்லேயும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நபர், முக்கிய நிர்வாகி வந்து படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தை பற்றி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய விவரம் என்ன அப்படின்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பிரதீப், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இது இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி கன்னியாகுமரி மாவட்டம்னு நினைக்கிறேன், அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடியில் வந்து திமுக நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்ற செய்தி வந்துட்டுருக்கு. இதனுடைய முழு விவரம் என்ன?
அதாவது சூர்யா, இறந்தவருடைய பெயர் வந்து சேவியர் குமார், சரிங்களா? இவர் வந்து போக்குவரத்து துறையில் ஒரு மெக்கானிக்காக வந்து அரசு ஊழியர் தான். ஒரு அரசு ஊழியராக வந்து ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கில் இருக்கிறாரு. அது இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு இவர். அங்கே இருக்கக்கூடிய திருச்சபையில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது. இப்போது பொதுவாக ஒரு திருச்சபை அப்படின்னு கட்டுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய காணிக்கை இது எல்லாமே வச்சு தானே கட்டுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய திருச்சபையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த போதகர்கள் அப்புறம் இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்களா, இவங்க வந்து அதுலேருந்து ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் வந்து இவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அதில் டவுட் வந்து அதை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இல்லை இன்னொன்று ஒரு கேள்வி கேட்டிங்களா, திமுகவுடைய நிர்வாகிகளுக்கு இதில் சம்மந்தம் இருக்குன்றாங்க, அவங்க ஏன் உள்ளே வராங்க அப்படின்றீங்க. திமுக அந்த பகுதியில் செய்யக்கூடிய ஊழல்களை இவர் சமூக வலைத்தளங்களில், அதுவும் குறிப்பாக அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துலேயே வந்து ஒரு நிறைய பதிவிட்டிருக்கிறாரு. எங்கள் ஊர் ஒன்றிய செயலாளர் இது பண்ணுறாரு, இதில் முறைகேடு பண்ணுறாரு, அதில் முறைகேடு பண்ணுறாரு, இங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு அப்படின்ற பாணியில் நிறைய விஷயத்த வந்து இவர் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதன் காரணமாக இப்போ ஒன்றிய செயலாளரும் இதில் வந்து உள்ளே வராரு. என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஜேவியர் குமார் மேலே ஆல்ரெடி வந்து ஜேவியர் குமார் அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. யார் மேலேன்னா, இந்த திருச்சபையில் நடக்கக்கூடிய ஊழல்கள், அங்கே யார் யாரெல்லாம் இந்த ஊழலை பண்ணுறாங்களோ அவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்போது கன்னியாகுமரி இரணியல் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து விசாரணைக்கு வந்து போகுது.
பொதுவாக ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இவ்வளோ தப்பு நடக்குது அப்படின்னா அங்கே காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணணும்? பொதுவாக
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது சம்மந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்கணும், அந்த இடத்துக்கு போகணும், பார்க்கணும், விசாரிக்கணும், நிறைய வேலைகள்.
போகணும், விசாரிக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சிஎஸ்ஆர் கொடுக்கணும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இதில் விசாரிச்சுட்டு அதுக்கு வந்து எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டுட்டு யார் யாரெல்லாம் அதில் அக்யூஸ்ட் இருக்காங்களோ அவங்கள வந்து கைது பண்ணணும். இதுதான் வந்து ப்ரொசீடிங்ஸு, இதுதான்.
ப்ரொசீஜர். ப்ரொசீடிங்ஸ்.
ஆனால் இந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்காங்க, மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
சரி.
யார்? நம்ம ஒரு ஜேவியர் குமார்ன்றவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு.
குமார் கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸ்.
அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி இவங்க சும்மா ஓரமாக வச்சுருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
ம் ம்
அன்னைக்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தா இன்றைக்கி ஜேவியர் குமார் இறந்துருப்பாரா?
ம் ம் புரியுது புரியுது.
அடுத்த கட்டமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி அந்த ஒன்றிய செயலாளர் கால் பண்ணி ஜேவியர் குமாரை வந்து மிரட்டுறாரு.
ஓகே, இந்த ஒன்றிய செயலாளர் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் யார், அவரை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒன்றிய செயலாளர் பேர் வந்து ரமேஷ் பாபு. இவர் வந்து ஒரு அரசு வழக்கறிஞரும் கூட, சரிங்களா?
ம்
திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அரசு வழக்கறிஞராகவும் இருக்கிறாரு.
ம் ம்
இதில் வேறு யார் யார் எல்லாமே இந்த மர்டர் அக்யூஸில் வந்து ஆட் ஆகிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாதர் ராபின்சன், சர்ச்சு ஃபாதர், ஆச்சரியமாக இருக்கா?
ம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஜஸ்டஸ் ரூக்குன்னு ஒருத்தர், சுரேஷ்னு ஒருத்தர், Edwin Jose, Sonish Abhilash, Ajay, Arvin, Derrick, Vino, Vincent, Jelish, father Benito.
இவ்வளோ பேராக இருக்காங்க.
ஜெலீஷ்ன்றவர் வந்து ப்ரீஸ்ட் செக்ரட்டரி போல், அந்த சபையுடைய ப்ரீஸ்ட் செக்ரட்டரி இவர் தான் ஜெலீஷ்ன்றவர்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 13 பேரை வந்து இதில் காவல்துறையினர் அக்யூஸ்டாக சேர்த்துருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் ஒருத்தர் 2 பேர் வந்து சேர்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. சுமார் ஒரு 9 பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவும் போட்டிருக்கிறாங்க. Section 147, 148, 294B, 342, 323, 324, 302 murder, 201, 379 இந்த செக்ஷன்லலாம் வந்து எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய கேள்வி ஒன்று வருதுன்னா, கிட்டத்தட்ட 1.5 மாதம் முன்னாடியே ஜேவியர் குமார்ன்றவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அப்போவே வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் விசாரிச்சிருந்தீங்க, ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தீங்க அப்படின்னா மேபி அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னா ஜேவியர் குமார் இப்போ உயிரோடு இருந்திருக்கலாம். இதுதான் வந்து என்னுடைய கருத்து.
ம். இப்போ இவர் நீங்கள் இது நடவடிக்கை எடுத்திருந்தால் உயிரோடு இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தான் சொல்கிறீங்க.
ஜேவியர் குமார் சொல்லுங்கள்.
ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கீங்க.
நல்ல கேள்வி. திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அங்கே இருக்கிறாரு, அப்போ எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க?
அதாவது இப்போ காவல்துறைக்கு வந்து திமுக ஒன்றிய செயலாளர் வந்து ஏதாச்சும் ப்ரெஷர் கொடுத்துருப்பாருன்றீங்களா?
சிம்பிளாக கேட்குறேன் சூர்யா நான்.
பல்லாவரம் எம்எல்ஏ சரிங்களா, கருணாநிதி அவருடைய மகன் மற்றும் மருமகள் சரிங்களா, எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஆமாம். மருமகள். ம்.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இன்னும் கைது பண்ணலை, தேடிக்கிட்டே இருக்கோம்னு சொல்கிறாங்க.
அங்கேயும் உங்களுக்கு திமுக கனெக்ட் ஆகுதா?
ஆமாம்.
இங்கேயும் திமுக ஒன்றிய செயலாளர். அப்போ எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க?
ஓகே.
நான் எஃப்ஐஆர் நான் ஃபுல்லாக படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க.
ம் ம்.
கம்ப்ளைண்ட் வந்து ஜேவியர் குமாருடைய மனைவி வந்து அவர் இறந்த பிறகு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ஓகே.
இன்று அதாவது பார்த்தீங்கன்னா 20/1/2024 தேதி 11 மணிக்கு இரணியல் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முத்துகிருஷ்ணன் ஆகிய நான் இரணியல் காவல் நிலைய பொறுப்பில் ஆஜரில் இருக்கும்போது ஆலங்கோடு அஞ்சல் மயிலோடு மடத்துவிளை ஜேவியர் குமார் மனைவி ஜெமினி வயது 40 என்பவர் காவல் நிலையம் ஆஜராகி கொடுத்த புகார் மனுவை பெற்று மேற்படி புகார் மனுவின் தன்மைப்படி இரணியல் காவல் நிலைய குற்ற எண் 38/2024 சட்டப்பிரிவு 147, 148, 294B, 342, 323, 324, 302, 201, 379 IPC வழக்கு பதிவு செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு 20ஆம் தேதி வந்து கம்ப்ளைண்ட்டை வாங்கி எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இதில் இன்னொன்று ஒரு வார்த்தையை ஒன்று நீங்கள் மெயினாக பார்க்கணும். என்னதுன்னா, நேரில் ஆஜராகி இந்த புகார் மனுவின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அப்படின்னு சொல்லிட்டு வருதுல்ல. என்ன உண்மைத்தன்மை? அவர் இறந்துட்டாரு அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு மாதம் முன்னாடி அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிருந்தீங்கன்னா அப்போவே உண்மைத்தன்மை தானே அவர் கொடுத்தது.
அப்போ உண்மை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தான் உங்களுக்கு தெரியுதா திருச்சபையில் வந்து இவ்வளோ முறைகேடுகள் நடந்திருக்குது, இதை தட்டி கேட்டிருக்கிறாரு சேவியர் குமார், அதுக்காக வெட்டி இருக்கிறாங்கன்றது இப்போ தான் உங்களுக்கு அந்த உண்மைத்தன்மை தெரியுதா? அடுத்து என்ன இவங்க புகாரில் சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதான் சோ அண்ட் சோ அக்யூஸ்டு எல்லாரையும் போட்டுட்டு, ஐயா நான் மேற்கொண்ட முகவரியில் ஆசிரியராக வசித்து வருகிறேன். எனது கணவர் ஜேவியர் குமார் வயது 45, அரசு போக்குவரத்து கழகம் கன்னியாகுமரி பணிமனையில் பணியாற்றி கணக்குகள் குறித்து பணியாற்றி வருகிறார். நாங்கள் மேலக்கோடு புனித மிக்சல் ஆலயத்தில் உறுப்பினராக இருந்து வருகிறோம். உறுப்பினர் என்ற முறையில் வரவு செலவு கணக்குகள் குறித்து கேள்வி எழுப்பினார். எனது கணவர் என்பதற்காக மேற்படி எதிரிகள் தொடர்ச்சியாக கெட்ட வார்த்தை பேசுவது, கொலை மிரட்டல் விடுவது மற்றும் தாக்குவது என தொடர்ச்சியான குற்ற செயல்களை மேற்படி எதிரிகளில் சிலர் செய்து வந்தனர். இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் CSR பதிவு செய்யப்பட்டது. தற்போதும் புகார் அளித்தும் அந்த புகார் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் 14/1/2024 அன்று இரண்டாவது எதிர்மனுதாரர் திட்டமிட்டு காலை திருப்பலியில் எனது கணவரை ஊரை விட்டு நீக்குவதற்கு ஆயரின் அனுமதி பெறுவதற்காக பெறுவதற்காக அனுப்பியுள்ளதாக அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக 19/1/2024 அன்று நான் பணிபுரிந்து வந்த மதர் தெரசா மெட்ரிக் பள்ளியில் என்னை தற்காலிக பணி நீக்கம் செய்வதாக எனக்கு நோட்டீஸ் தரப்பட்டது. இப்போ தெரியுது உங்களுக்கு, ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாருன்னா, இவங்கள ஊர்லேருந்து நீக்கணுன்ற வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. இந்த அம்மா வந்து டீச்சராக வந்து மதர் தெரசா அப்படின்ற ஒரு பள்ளியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க போல். அந்த பள்ளியிலேருந்து இவங்களுக்கு டெம்பரரி சஸ்பென்ஷன் வந்து நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கேட்டிங்களே இதில்,
ஊரை விட்டு வராத தள்ளி வைக்கணுன்ட்டு ஆயிரம்லாம் மீட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இதுவே 20/1/2024 சுமார் மதியம் 2 மணி அளவில் எனது வீட்டிற்கு ஒன்றாம் எதிரி மற்றும் ரெண்டாம் எதிரி, அதாவது ஒன்றாம் எதிரி யாருன்னா அந்த ஒன்றிய செயலாளர் ரமேஷ்ன்றவர், அப்புறம் வந்து இன்னொன்று ஒரு கோ அக்யூஸ், ரெண்டு பேரும் வந்து இவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. இவரும் வந்து போயிருக்கிறாரு. அங்கே போன உடனே அந்த ஃபாதர் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது,
அதாவது இவர் போய் கூப்பிட்டாங்களா இல்லாட்டி இவர் அவர் வர சொல்லி தகவல் சொல்லி?
இல்லை ஒன்றிய செயலாளர் வந்து நல்ல முறையில் வந்து கூப்பிட்டுருக்கிறாரு.
சரி சரி, ஓகே.
நீங்கள் வாங்க நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஒன்று. இப்போ ஒன்றும் இல்லை சூர்யா, உங்களுக்கு எனக்கும் ஒரு பிரச்சனை சரிங்களா? இவர் நம்ம கேமராமேன் வந்து எதுக்குங்க சண்டைலாம் போட்டுக்கிறீங்க, வாங்க பேசி சமாதானம் ஆகுங்க அப்படின்னா, நானும் இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் யாராவது ஒன்று போய் தானே ஆகணும்.
நம்பி போகிற மாதிரி. ஆமாம் ஆமாம்.
அந்த முறையில் வந்து இவரும் வந்து நம்பி போகிறாரு.
சரி.
போன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அயன் பாக்ஸை வந்து ஈட் பண்ணி அந்த அயன் பாக்ஸை எடுத்து இவர் தலையில், ஜேவியர் குமார் தலையில் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஜேவியர் குமார் வந்து மயங்கி அப்போவே கீழே விழுந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சராமாரியாக வந்து இவர் ஜேவியர் குமார் அவர்களை வந்து வெட்டிட்டு அங்கேருந்து எல்லா அக்யூஸ்டும் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க.
இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்துச்சு கரெக்டாக?
அந்த போதகருடைய வீட்லேயே நடக்குது.
வீட்லையா? சரி.
இதெல்லாமே பண்ணுறது யாருன்னா சபை போதகர்கள். யார் வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து ரொம்ப தூய்மையான மனிதர்களால் காணப்படுவார்களோ அவங்க தான் வந்து இந்த ஒரு கொலையை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். இப்போ இந்த கேஸோடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குது?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூர்யா, யாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணல, எஃப்ஐஆர் மட்டும் போட்டிருக்காங்க.
ம்
302 செக்ஷன் இருக்கிறனால மேக்ஸிமம் ஏபி வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. என்னைக்கா இருந்தாலும் ரிமாண்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் வந்து இந்த பிரச்சனையை அவங்களும் விட்டுறதா இல்லை, பல்வேறு இடங்களில் வந்து அவங்களும் போராட்டம்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து அவரே நேரடியாக போய் கலந்துக்க போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறேன் நான்.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னென்னா, இப்போ இதில் சம்மந்தப்பட்டது வந்து திமுகவுடைய முக்கிய நிர்வாகின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
அப்போ இதுக்கு முதல்வர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் இல்லைங்களா?
இல்லை, பதில் சொல்ல வேண்டிய கட்டாயன்றதை விட
அதாவது நான் வந்து முதல்வராக கேட்கல, அவரை அந்த கட்சியினுடைய தலைவராக கேட்குறேன்.
இல்லை, கரெக்டு நீங்கள் சொல்கிறது. அவருக்கு இதில் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை தாண்டி உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க.
நீங்கள் அவரை கட்சியிலே இப்போ வச்சிருக்கக்கூடாது.
ஆமாம், கட்சியிலேருந்து தூக்கணும்.
கட்சியிலேருந்து நீங்கள் ஒன்றா டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணுங்கள், இல்லை டிஸ்மிஸ் பண்ணிட்டு.
கரெக்டு. சரி, அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்காங்களா இல்லையா?
இல்லை, எதுவும் பண்ணல சுரே. இன்னும் அவர் பொறுப்பில் தான் இருக்கிறார் போல். இன்னும் அந்த ஒன்றிய செயலாளர் பொறுப்பில் தான் இருக்கிறார்.
ஆனால் தலைமறைவாக இருக்கார்.
ஆமாம், ஏங்க சிறையில் இருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே வந்து இவங்க இன்னும் அமைச்சராக தான் வச்சுருக்கிறாங்க, இலாக்கா இல்லாத அமைச்சராக. அந்த மாதிரி தான் வந்து இவங்க இந்த மாதிரி ஆட்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் தான் வந்து கொடுத்துட்ருக்கு.
இது நாம் தமிழர் கட்சியின் சார்பிலேருந்து வேறு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? போராட்டம் தவிர்த்து வேறு எதுவும் நடத்திருக்காங்களா? வேறு எதுவும் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அவங்க திரும்ப திரும்ப அவங்க வலியுறுத்துறது இதுதான், அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியினர் இந்த அளவுக்கு இவங்க இந்த இஷ்யூவை கையில் எடுக்கலைன்னா எஃப்ஐஆர் கூட வந்து இவனுங்க எந்த அளவுக்கு போட்டிருப்பாங்கன்றதும் நமக்கு தெரில.
ஓகே.
சும்மா போட்டுட்டு எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி தான் ஒரு 4 பேரை வந்து ரிமாண்ட் பண்ணிவிட்டு மற்றவங்களாம் வந்து வெளியில் தான் இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இத்தனை பேர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க.
ம்.
பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அடுத்த கட்டமாக வந்து காவல்துறையினர் வந்து கைது பண்ணுவாங்களா இல்லை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றது.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.